ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நானும் அத்விக்கும் படத்துக்கு போனோம். என்ன படம் பார்த்தீங்கன்னா, ஜாலியோ ஜிம்கானா படத்தை பற்றி தான் பேச போகிறோம். அப்புறம் ஐநாக்ஸில் பார்த்தோம், அதை பற்றி பேச போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரும் நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நானும் அத்விக்கும் படத்துக்கு போனோம். என்ன படம் பார்த்தீங்கன்னா, ஜாலியோ ஜிம்கானா. அந்த படத்துக்கு தான் போனோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஐநாக்ஸு விருகம்பாக்கத்தில் இருக்குது. இங்கே தான் போனோம். நாங்கள் பார்த்தது வந்து ஸ்க்ரீன் 4ல் பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் 5 ஸ்க்ரீன் இருக்குது இங்கே. நாங்கள் வந்து ஸ்க்ரீன் 4ல் பார்த்தோம். மால் வந்து கொஞ்சம் சின்ன மால் தான், மற்ற மாலோட கம்பேர் பண்ணும்போது சின்ன மால் தான் ஃப்ரெண்ட்ஸ். தேர்டு ஃப்ளோரில் இருக்குது. உண்மையிலேயே தேட்டர் சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். தேட்டர் உண்மையிலேயே அருமையாக இருந்துச்சு. ரெஸ்ட் ரூம்லாம் நல்லா க்ளீனாக இருந்துச்சு. ஏசி அதை விட சூப்பராக போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இதுக்கு முன்னாடி வந்து இங்கே சென்னைக்கு வந்த பஸ்ஸில் டிக் டிக் டிக்னு ஒரு படம் பார்த்தேன், ஜெயம் ரவி நடித்த படம். அதுக்கப்புறம் காற்றின் மொழின்னு ஒரு படம் பார்த்தேன். அதுக்கப்புறம் 2.0 வந்து இந்த ஸ்க்ரீனில் தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் இங்கே படம் பார்க்க வந்திருக்கேன். உண்மையிலே படம் சூப்பராக இருந்துச்சு. தேட்டர் அதை விட அருமையாக இருந்துச்சு. தேட்டர் நல்லா க்ளீனாக இருந்துச்சு. சீட்லாம் நல்லா இருந்துச்சு. ஏசி சூப்பராக போட்டிருந்தாங்க. படத்தை பற்றி கேட்டிங்கன்னா, படம் உண்மையிலேயே சரியான காமெடி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வர படம் எல்லாமே அதிகமாக சண்டை படம் அந்த மாதிரி படங்கள் தான் வருது. ஆனால் இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா 2 மணி நேரம் போனதே தெரில ஃப்ரெண்ட்ஸ். பெருசாக ஒன்றும் லாஜிக் இருக்காது. ஆனால் படம் வந்து பார்க்கறதுக்கு உண்மையிலே நல்லா இருந்துச்சு. படம் ஆரம்பிச்சிருந்து முடிகிற வரைக்கும் ஒரே சிரிப்பு தான். பிரபுதேவா சாரோட ஆக்டிங் சூப்பராக இருந்துச்சு. இது வந்து அத்விக் வந்து தளபதி ஃபேன்னால ஃபோட்டோ எடுக்கணும்னு சொன்னார், அதான் ஃபோட்டோ எடுத்தேன். ரேட்டு பார்த்தீங்கன்னா 127 தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் 60 ருபீஸில் உட்காந்து பார்த்தா கூட ஒன்றும் அந்தளவுக்கு ஸ்க்ரீன்லாம் மறைக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஸ்க்ரீன்லேருந்து கொஞ்சம் கேப் விட்டு தான் சீட் வச்சுருக்காங்க. அதனால் உங்களுக்கு 60 ருபீஸில் உட்காந்து பார்த்தா கூட நல்லா தெரியும். தேட்டரும் நல்லா இருந்துச்சு, அதேமாரி படமும் நல்லா இருந்துச்சு. வெளியில் வேறு ஏற்கனவே மழை பெஞ்சு கிளைமேட் ஜில்லுன்னு இருந்துச்சா, உள்ளே அதோட ஏசி பயங்கரமாக இருந்துச்சு. கண்டிப்பாக எல்லோரும் தேட்டரில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம், ஃபேமிலியோடு பார்க்கலாம். உண்மையிலே படம் நல்லா இருந்துச்சு. ஒரே காமெடி தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.